வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்கின்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் இந்த பஞ்சாங்க பதிவினை முழுவதுமாக கேட்டு அன்றைய தினத்திலே தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் ஒன்றாம் நாள் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோமவாரம் திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷங்களை முதலில் சொல்லிவிட்டு அதன் பிறகு தாங்கள் அனைவருக்கும் பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்று முதல் தனுர் மாதம் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதங்கிறது தனுர் மாதங்கிறது பீட மாதம். ஆனால் தெய்வங்களுக்கு உகந்த மாதம். தெய்வங்கள்லாம் எல்லாரும் ஆலயத்தில் பிரமாதமாக இருப்பார். அதனால் நாம் எல்லோரும் என்ன பண்ணணும்னா, அதிகாலையிலேயே எழுந்து மூணு மணிக்கெல்லாம் எழுந்து ஸ்நானம் பண்ணிவிட்டு நாலு மணிக்கெல்லாம் நமது அருகாமையில் உள்ள கோவிலுக்கு சென்றால் அது எந்த கோவில் வேணால் இருக்கலாம், எல்லா கோவில்லையும் செய்வா அபிஷேகம். அதனால் அந்த கோவிலுக்கு சென்று அங்கே நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு சாஷ்டாங்கமாக அந்த இறைவனுடைய திருப்பாதங்களில் நமஸ்காரம் பண்ணிண்டு பிரார்த்தனை பண்ணிங்கோ.
நமக்கு பிடிச்ச பீடையெல்லாம், அதாவது ஒரு நாள் போயிட்டு வந்தால் கிடையாது, இந்த தனுர் மாதம் மார்கழி மாதம் முழுக்கவுமே கோவிலுக்கு போகணும். நித்தியமுமே அந்த நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே தான் போகணும். ஏன்னா ஆறு இருபத்தி ஏழு சூரிய உதயம். அந்த ஆறு இருபத்தி ஏழு மணிக்கு மேலே என்ன பண்ணுறாளாம் சுவாமியெல்லாம், அந்த ஆலயத்தை விட்டு வெளில கிளம்பி வந்துடுறாளாம். வெளில கிளம்பி வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் நம்மளுடைய வீட்டுக்கெல்லாம் வராளாம். இதை தான் சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் அந்த ஆறு மணிக்குள்ளே தீபாராதனை நடக்கக்கூடிய கோவில் எங்கே இருக்கோ அதுக்கு போங்க. அதுக்கப்புறம் பண்ணி பிரயோஜனம் இல்லை, நம்ம கோவிலுக்கு போய் பிரயோஜனம் இல்லை, வெறும்னா சுவாமியை வந்து பார்த்துட்டு வரோம் அப்படிங்கிற அந்த ஒரு திருப்தி மட்டும்தான் இருக்கும். இரண்டாவதாக, இந்த தனுர் மாதம் ஆரம்பம் முதல் தனுர் மாதம் கடைசி நாள் வரை பீடை மாதமாக இருப்பதால் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை முழுவதுமாக கேட்டு ஞாயிற்றுக்கிழமை, இந்த திங்கட்கிழமை சோமவாரம் அன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி தனுர் மாதம் மார்கழி மாதம் ஒன்றாம் நாள். ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயமானது காலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே. ருது ஹேமந்த ருது. மாசமானது ஆக்ரஹாயன மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது மார்கசிர பகுல பிரதம்யாம் பிரதமை திதி. பதினெட்டு நாழிகை எண்பத்தி ஓரு வினாடி. பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது திதி துவயம். சாபகிருஷ்ண பிரதம்யாம் பிரதமை திதி மற்றும் துதியாம் துதியை திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களுடைய குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம், அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆக்ரஹாயன மாசே மார்கழி மாதம் தனுர் மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே பிரதம்யாம் பிரதமே மற்றும் துதியாம் துதியை திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும், அது வந்து சூரிய வம்சத்தில் பிறந்தவாளாக இருக்கட்டும், சந்திர வம்சத்தில் பிறந்தவாளாக இருக்கட்டும், எல்லாருக்குமே சரி, அனைவருக்குமே நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ தனுர் மாதம் மார்கழி மாதம் கிருஷ்ணபக்ஷ பிரதமை மற்றும் துதியை ஆகிய இந்த இரண்டு திதிகளிலுமே மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால், இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் அதே காரணம் என்னவென்றால் அவர் இறந்தவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் அவர்களுக்கு நாம் இந்த வருஷா வருஷம் பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக நம்மையும் நமது குடும்பத்தில் உள்ளவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளியும் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் பிறந் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை நாம் நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமே ஆனால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளியும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இதைத்தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய வாசரமானது இந்து வாசரே சோமவாசரே, கிழமை திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், ஐம்பத்தி இரண்டு நாழிகை முப்பத்தி ஓரு வினாடி, பின்னிரவு மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக மார்கழி மாதத்தில் ஆருத்ரா நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மையன்பர்களும் நிச்சயமாக கண்டிப்பாக இன்றைய தினம் தங்களது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால், இந்த ஆருத்ரா நட்சத்திரமானது மாதம், அதாவது தனுர் மாதம் மார்கழி மாதம் கடைசி தேதி, அதாவது இருபத்தி எட்டாம் நாள் அன்றைய தினம் வருகிறது. அன்றைய தினம்தான் தங்களது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும்.
இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் அனைத்து ஆலயங்களிலும் இன்று தனுர் மாதம் மார்கழி மாதம் ஒன்றாம் நாள் பூஜையானது நடைபெறும். இஷ்டே சூன்யர்க்கம் ஷடசீதி ஸ்ரீ பரசுராமர் அவதாரம் எடுத்த நாள். சாட்சாத்து நாராயணர் வந்து பரசுராமரா இந்த நட்சத்திரத்தில் தான், ஆருத்ரா நட்சத்திரத்தில் தான் அவதாரம் எடுத்தார். அவருடைய ஜெயந்தி. சிரார்த்தியானது திதித்வயம், சாபகிருஷ்ண பிரதம பிரதமை மற்றும் துதியை திதி. அனைத்து ஆலயங்களிலும் கோவில்களும் தனுர்மாத பூஜையானது ஆரம்பம். இன்றைய ராகுகாலமானது காலை ஏழு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பத்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் மூன்று மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று முதல் இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் ஒன்றாம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல் இரவு ஒன்பது மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் பின்னிரவு செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.